ஓம் நமச்சிவாய. எம் குமரவேல். இன்றைக்கி நாங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ராசிபுரத்துலேருந்து புதுப்பட்டி போகிற வழியில் பட்டணத்தில் பொன்மலைங்கிற இடத்துல காலபைரவர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே என்ன சிறப்புன்னு பார்த்திங்கன்னா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு இங்கே ஒவ்வொரு மாதமும் சிறப்பு பூஜை நடக்கும். அப்படியே நம்ம இப்போ கோயிலை ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கலாம். இங்கே பௌர்ணமி டைமில் கிரிவலம் போகிற வழக்கமும் உண்டு. இதை பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னன்னைக்கு தேய்பிறை அஷ்டமி பூஜை நடக்கும் அப்படிங்கிறது இதில் டீட்டெயிலாக எழுதியிருப்பாங்க. தங்களால் முடிஞ்சவங்க கண்டிப்பாக தாராளமாக இங்கே வரலாம். இந்த காலபைரவரோட கோயிலில் லாக் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் அஷ்டமியானா இந்த இடத்துல தான் பூஜை யாகம் வளர்த்துவாங்க. திருவண்ணாமலையில் எப்படி கிரிவலம் போகிறாங்களோ அதேமாரி மாதம் பௌர்ணமியானால் இந்த பட்டணம் கோயிலையும் கிரிவலம் போகிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. எப்படி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களை ஒவ்வொரு மாதமும் அதிகரிச்சுக்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா அப்படியே ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா மாதிரியாவே தான் இருக்கும். அப்படியே பார்த்தீங்கன்னா அதுதான் கிரிவலம் சுற்றி வர ஏரியா ஃபுல்லாக. அந்தாண்ட ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வர மாதிரி இருக்கும்.